4ஆம் நம்பர்காரங்க குழந்தைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து நிற்காது, ஓடிக்கிட்டே இருக்கும். 4ஆம் நம்பர்காரங்க பெரிய ஆளுகளே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறத வச்சு எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, செருப்பை வந்து கழட்டி போக போதே கழட்டி போடுவாங்க, இப்படி தான் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஓட்டத்திலேயே தான் அந்த சக்கரம் வந்து கீழே இருக்கிறதுனால, அந்த பாதத்தில் இருக்கிறதுனால ஓட்டமாக தான் இருப்பாங்க. அவங்க ஓட்டமும் நடையுமாக தான் இருப்பாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் காலையில் குளிக்கும்போது அந்த சக்கராவை கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொன்ன மாதிரி உயிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாக இருக்கிறவங்க அவங்க என்ன பண்ணணும்னாக்கா, காலையில் குளிக்கும்போது வந்து சோப்புனால கொஞ்சம் போட்டுட்டு ஒரு மசாஜ் மாதிரி பண்ணி அதை வந்து ஆக்டிவேட் பண்ணிடணும். கூடுமான வரைக்கும் காலில் சாக்ஸ் போட்டுக்கிறது நல்லது. சாக்ஸ் போட போட இவங்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகும். இது வந்து ஒரு என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த சக்கராவை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது இந்த சாக்ஸ் வந்து உரைய உரைய உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ரெகுலராக அந்த ஆக்டிவேஷன் கொடுக்கும்போது இவங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்ட பலன்கள் பெருகும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கனாக்கா, இவங்க வந்து பேசுகிற வார்த்தை இருக்குது பார்த்திங்களா, அந்த வார்த்தை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இவங்களுக்கு வந்து செயல்பாட்டுக்கு கொண்டுட்டு வரும். உதாரணத்துக்கு இவங்க பார்த்திங்கனாக்கா, அடுத்தவங்க வந்து எதையாவது ஒன்று சொல்லிட்டாலோ இவங்கள வந்து யாரும் வந்து இது பண்ணவே வேண்டியதில்லை. ஏதாவது ஒரு வார்த்தை தப்பாக ஏதோ ஒரு தவறான பிரயோகம் வந்துச்சுனாக்கா காதுலேருந்து ரத்தம் வந்துடும்.